வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுக்கு ஆட்டம் காட்டும் த.வெ.க அதிரடியான சம்பவம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் அரசியல் களமே வந்து பார்த்திங்கன்னா தீவிரம் அடைந்து கொண்டிருக்க திமுக மற்றும் த.வெ.க என்ற போட்டி பெரும் போராக நீடிக்க ஆரம்பித்து விட்டது என்று பார்க்கப்படுகிறது அரசியல் களத்தில். இப்போ என்ன நடக்குதுன்னா, இவங்க ஒரு பக்கம் விமர்சனம், அவங்க ஒரு பக்கம் விமர்சனம், இவங்க ஒரு பக்கம் ஆட்களை சேர்ப்பது, அவங்க ஒரு பக்கம் ஆட்களை சேர்ப்பது மற்றும் பரப்புரையை அதிரடியை காமிப்பது, அதில் இவங்களை விமர்சிப்பது, திமுக ஒரு தீய சக்தி அப்படின்றத டோட்டலாக டேமேஜ் பண்ணி திமுகன்ற வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு இமேஜை வந்து பார்த்திங்கன்னா உடைச்சிருக்காரு விஜய் அவர்கள். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா திமுக தவெகவை விமர்சனமோ அப்படி இப்படி என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தற்கூரி அப்படின்ற ஒரு ரூட்டுக்களை வந்து எடுத்து அது மாதிரி அப்படி இப்படின்னு வந்து போட்டு ஸோ தவெகவுக்கு நிறைய விதமான அவப்பெயர்களை ஏற்படுத்தியிருந்தது. அதனால் விஜய் அவர்கள் ஒரே ஒரு டைலாக்ல வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் திமுகவுடைய இமேஜையும் வந்து டேமேஜ் செய்திருப்பது திமுகவுக்கு பேர் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. சமீபத்தில் ஈரோடில் வந்து பார்த்திங்கன்னா மக்களை சந்தித்த த.வெ.க தலைவர் விஜய் அவர்கள் பெரும் விதத்தில் நிறைய விதமான கருத்துக்களையும் கூறினால், ஈரோடில் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தாத திட்டங்களையும் குறித்து சொன்னாங்களே செஞ்சாங்களா அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பரப்புரையை தீவிரமாக்கிய விஜய் அவர்கள் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டில் என்னென்ன செய்யணும், என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத சொல்லி, மற்றும் திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீய சக்தி, அதனை நம்பக்கூடாது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூளுரையும் உரைச்சிருப்பார். ஸோ இதனால் திமுக அவர்கள் என்னதான் வந்து தவெகவுக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சிகளையும் ஒரு சில தீவிரமான அரசியலை செய்தாலும் கூட த.வெ.க சின்னதாக செஞ்சாலும் திமுகவுக்கு அது பெரும் ஒரு அடியாக தான் இருக்கிறது அப்படின்றத வந்து பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் த.வெ.க தற்பொழுது புதிய கட்சியாக இருந்தாலும் கூட கொஞ்சம் தடுமாற்றம் அப்படி இப்படி இருக்கும் அப்படின்றத வந்து திமுக உணர்ந்து அவர்களுக்கான எதிர் அரசியலை அதிரடியாக வந்து வைக்கிறது. ஆனால் அதையெல்லாம் பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் நாங்களும் செய்வோம், எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா களம் இருக்கிறது, எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பலம் இருக்கிறது, எங்களுக்கான சூழலும் இருக்கிறது அப்படின்றத த.வெ.க கொஞ்சம் கொஞ்சமாக நிரூபித்து அவர்களுடைய ஒரு சில அரசியலை தீவிரப்படுத்தி அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா த.வெ.க இனி வரக்கூடிய நாட்களில் திமுகவுக்கு வெறும் டஃப் காம்படிஷனை கொடுக்கும். கிட்டத்தட்ட இளைஞர் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி அவர்கள் சொல்கிறார், இளைஞர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் நூறு கணக்கில் கூட வந்து ஒரு கட்சியில் வந்து திடரல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்தில் பாருங்கள், திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா இந்த இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பில் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். அதில் வந்து எவ்வளோ பேர் இருந்தாங்க, எவ்வளோ பேர் போனாங்க, எவ்வளோ பேர் உக்காண்ட்ருந்தாங்க, எவ்வளோ தான் இருந்தாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரி விஜய் அவர்கள் மாநாட்டிலே வந்து எவ்வளோ பேர் இருந்தாங்க, இடம் இருந்ததா அப்படின்றதே வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ ஸோ இவர்களுடைய விமர்சனங்கள் ஏற்கிறதா இல்லை உண்மைத்தன்மை இல்லாமல் போகிறதா அப்படின்றதை இதன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்னு. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.